அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு பாலசந்தர் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. எட்டாம் பாவ ரீதியான செயல்பாடுகள் மற்றும் ஒன்பதாம் பாவ ரீதியான செயல்பாடுகள் இவற்றை ஒப்பிடு ஒப்பிட்டு விளக்குங்கள் ஐயா. ஒன்று, எதிர்பார்க்கக்கூடியதா இரண்டும், யூகிக்கக்கூடியதா இரண்டும், எதிர்பாராமல் நடப்பது எது, இரண்டுமா அல்லது எது, எட்டு அல்லது ஒன்பது அப்படின்னு ரொம்ப அருமையாக கேட்டிருக்கார். அதாவது எட்டாம் பாவ ரீதியான அப்படிங்கிறது எதிர்பார்க்காம நடக்கக்கூடிய சார், எதிர்பார்க்காம நடக்கக்கூடியது அதான் எட்டாவது பாவம். அப்போ அவர் சொல்லக்கூடிய அந்த ஒன்று அப்படிங்கிறது தவறு. எதிர்பாராமல் நடப்பது அப்படிங்கிறது எட்டாவது பாவம் தான். ரெண்டுமாங்கிறது இல்லை. ஒன்பதாவது பாவங்கிறது எதிர்பார்த்து நடக்கக்கூடியது. உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன், தகப்பனார் மூலமாக நமக்கு பணம் கிடைக்குது, தகப்பனார் ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காரு, அந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது ஒன்பதாவது பாவம். ஒன்பதாவது பாவம் தகப்பனாருக்கு மூலம் தகப்பனாருடைய ப்ராப்பர்ட்டி நமக்கு தான் கிடைக்குங்கிறது ஒன்பதாவது பாவம். ஓகேங்களா? இது எட்டாவது பாவம் ரெண்டுன்னு வரும்போது இப்போ லஞ்சம்னு வச்சுக்கோங்களேன், ஊழல், லஞ்சம் இதெல்லாம் வந்து எதிர்பாராமல் இருக்குதான், எந்த ஒரு ஒரு கமிட்மெண்ட்டும் இல்லை. அதாவது எட்டாவது பாவங்கிறது லக்னம். லக்னம் என்பது நம்முடைய சிந்தனையை குறிக்கும். நாம் என்ன பிளான் பண்ணுறோமோ அதுதான் லக்னம். நாம் காலையில் இந்த வேலை செய்கிறோம், மதியம் இந்த வேலை செய்கிறோம், இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு பிளான் பண்ணி வரோம் இல்லையா? ஒரு பிளான்டோட வரது நம்மளோட அறிவுக்கு எட்டக்கூடியது எட்டா Lagna_Bavam. நம்ம மூளை என்னென்னலாம் சொல்லுதோ, நம்ம அறிவு என்னென்னலாம் சொல்லுதோ, நம்ம அறிவுக்கு உணர்ந்து செல்லக்கூடியது எட்டாவது வீடு, இது Lagna_Bavam. ஒன்பதாவது பாவம் லக்னத்தோட முன் திரிகோணம் அப்படின்றதால அதை வந்து நம்ம முன்னறிவுன்னு சொல்கிறோம். வருவதை முன்கூட்டியே உணரக்கூடிய அறிவு, அதுதான் யூகம்னு சொல்லலாம். யூகம் என்பது ஒன்பதாவது வீடு. அதே மாதிரி எதிர்பார்க்கக்கூடியதுன்னு சொல்லலாம். யூகம் என்பதும் எதிர்பார்க்கக்கூடியதும் ஒன்று தானே. அதான் யூகம் என்பதும், இப்போ லாட்ரி சீட்டில் ஒருத்தர் லாட்ரி வாங்குறாரு, அவருக்கு பணம் கிடைக்கலாம்ங்கிற யூகத்தில் வாங்குறாரு. அப்போ யூகம் அப்படிங்கிறதும் எதிர்பார்ப்பு என்பதும் ஒரே வார்த்தை தான் கிட்டத்தட்ட. ஆனால் இது எட்டாவது பாவங்கிறது அப்படியே ஆப்போசிட். யூகம் யூகிக்க முடியாதது. யூகிக்க முடியாதது அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் தமிழ் டிக்ஷனரியில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்க முடியாதது, எதிர்பா எது எதெல்லாம் எதிர்பார்க்காம இருக்குமோ அதெல்லாம் யூகம் பண்ணலாம்னு அர்த்தம். அப்போது ஒன்பதாம் பாவ செயல்பாடுகள் எல்லாமே நாம் எதிர்பார்த்து வரக்கூடிய செயல்கள். உதாரணத்துக்கு சொல்கிற பாருங்களேன், உயர்கல்வின்னு சொல்கிறோம்.
உயர்கல்வி, ஆராய்ச்சி. ஆராய்ச்சினா என்ன அர்த்தம்? ஒரு விஷயத்தை ரிசர்ச்னு சொல்கிறோம். ரீசர்ச், சர்ச்சுனா தேடுதல், ரிசர்ச்னா தேடினதையே மீண்டும் தேடுதல். அப்போ தேடுற தேடுதல் அப்படின்னும் போது அங்கே எங்கே நம்பிக்கை வருது பார்த்தீங்களா? கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கு இல்லையா? தேடுதல் அப்படிங்கிற விஷயம் வரும்போதே கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறதால தான் நம்ம தேடுறோம். அப்போ ரிசர்ச் என்பதும் நம்பிக்கை சார்ந்தது தான். ரிசர்ச் என்பது நம்பிக்கை சார்ந்தது. ரெண்டாவது உயர்கல்வி என்பது நம்பிக்கை சார்ந்தது தான். உயர்கல்வி போனால் வேலை கிடைக்கும், லைஃப்பில் முன்னேறலாம், எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த யூகம். பெரிய லெவலில் போகலாம். அதாவது நம்ம ஆரம்ப கல்விக்கும் இந்த உயர்கல்விக்கும் என்ன வித்தியாசம்னா, ஆரம்ப கல்வி என்பது நாலாவது பாவம், உயர்கல்வி என்பது ஒன்பதாவது பாவம். ஆரம்ப கல்வியை படிச்சுட்டு ஒருத்தர் வேலைக்கு போறாருன்னா அவருக்கு என்ன சம்பளம் தரணுங்கிறது ஃபிக்ஸட் ரேட். எல்லா நிறுவனத்திலும் கிட்டத்தட்ட ஒரே சம்பளம் தான். ஆஃபீஸ் பாய் அப்படிங்கிற ஒரே சம்பளம் தான். அது கடைநிலை ஊழியர் அப்படி தான் ரேங்க். இதே உயர்கல்வின்னு வரும்போது ஒரு மேனேஜர் ஆகலாம். சின்ன கம்பெனியில் மேஜர் மேனேஜராக இருந்தால் ஒரு ஒரு சம்பளம், கார்பரேட் லெவலில் மேனேஜராக இருந்தால் வேற ஒரு சம்பளம். அப்போது அந்த யூகத்துக்கு தகுந்த மாதிரி மாறுது பார்த்தீங்களா? ஃபிக்ஸட் இல்லை. அதாவது நாலாவது பாவம் ஃபிக்ஸிங் சொல்லுவோம். இதுதான் அப்படிங்கிறது, இப்படி தான் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் பண்ணுறது நாலாவது பாவம். ஒரு யூகமாக சொல்லக்கூடியது இங்கே ஒன்பதாவது பாவம். அதாவது கற்பனை, யூகம், இதெல்லாம் வந்து ஒன்பதாவது பாவம். அதனால தான் கடவுள் என்பது ஒன்பதாவது பாவம் சொல்ல. கடவுள் என்ப என்பவர் இப்படி தான் இருப்பாருன்னு இது வரைக்கும் யாரும் ப்ரூவ் பண்ணவே இல்லை. அவங்கவுங்களுக்கு தோணின ஒரு ஒரு உருவத்தை வச்சுக்கிட்டு அவங்கவுங்க பண்ணிட்டு இருக்காங்களா ஒழிய கடவுள் இப்படி தான் இருப்பாருங்கிறது ஒரு யூகம் இல்லை. ரெண்டாவது கடவுள் இருக்கிறாருங்கிறது யாரும் ப்ரூவ் பண்ணல, நம்பிக்கை தான். இந்த நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் இந்த ஒன்பதாவது வீடு. இது எட்டாவது வீடு அப்படிங்கிறது எதிர்பாராத விஷயங்கள். எதிர்பாராத விஷயம்னா எப்படி ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு. இப்போ கடவுள் என்பவர் நம்ம நம்பிக்கை பிரகாரம் நம்ம என்ன, கடவுள் என்பது நன்மை தான் செய்வார் என்பது முழுக்க முழுக்க நம்பிக்கை. அதுதான் இது வரைக்கும் பண்ணிட்டு வருது. இதுதான் யதார்த்தமான உண்மை. கடவுளை வணங்கினா நல்லா இருப்போம் அப்படின்ற மாதிரி. ஆனால் பேய் பிசாசுகள், சாத்தான்கள், இதெல்லாம் வந்து எட்டாவது பாவம். அதாவது நம்ம புரியத்துக்காக சொல்கிறேன். இவங்க கிட்ட பழகினா வந்து எப்போ வேணாலும் போட்டு தள்ளிடுவாங்க, என்ன வேணா ஆயிடும். அப்போ இந்த எட்டாவது பாவங்கிறது எதிர்பார்க்கா எதிர்பார்க்காம நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் எட்டாவது பாவம். விபத்துன்னு சொல்கிறோம். எட்டாவது பாவத்தில் இருக்கிற காரகத்தில் மெயினாக வந்து விபத்து. விபத்து அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஆக்சிடென்ட்டுன்னு சொல்கிறோம் அதை. அதாவது இன்சிடென்ட் என்பது நிகழ்ச்சி, ஆக்சிடென்ட் என்பது நிகழ்ச்சியில் வராது. அதாவது நம்ம இன்சிடென்ட், ஒரு நிகழ்ச்சி நடக்குது, முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டதுக்கு இன்சிடென்ட்னு சொல்லலாம். ஆக்சிடென்ட்டுங்கிறது முன்கூட்டியே தீர்மானிக்கப்படாது, எந்த எதுவும் முன்கூட்டி திருகா தீர்மானிக்கப்படாமல் ஏதோ ஒரு கவனக்குறைவில் ரெண்டு பேருமே எதிர்பாராமல் நடக்கக்கூடியது. அதாவது எந்த ஒரு ஆக்சிடென்ட்டும் நம்ம வந்து முன்கூட்டியே நம்ம சொல்லிட்டு போகல, நான் மதுரையிலேருந்து திருச்சி வரேன், ஒரு பதினோரு மணிக்கு ஆக்சிடென்ட் ஆகிடும், ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறேன், பன்னெண்டு மணிக்கு இப்போ ஒரு மணிக்கு வந்து பாருங்கன்னு எங்கேயாவது சொல்லிட்டு போகிறோமா? ஆக்சிடென்ட் என்பது நம்ம வந்து திடீர்னு வரக்கூடியதுதான். அப்போ எட்டாவது பாவம் என்பது யூகத்துக்கு யூக யூகிக்க முடியாதது, எதிர்பாராமல் நடக்கக்கூடியது. அது ஒன்பதாவது பாவங்கிறது யூகம் அப்படின்னு சொல்லலாம், நல்ல எதிர்பார்க்கக்கூடியது. இதில் ஜாதகத்தில் இந்த ஒன்பதாவது பாவம் கெட்டு போனவங்களுக்கு தான் என்னன்னா யூகம் ஃபெயிலியராக போயிடுது. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பாவம் யார் யாருக்கெல்லாம் எட்டாவது வீட்டையோ அல்லது பன்னிரெண்டாவது வீட்டையோ தொடர்பு கொள்ளும் போது அவங்க என்ன யூ யூகம் பண்ணாங்களோ அந்த யூகம் வந்து நடக்காமல் வேற மாதிரி ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது.